ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
நாமக்கல் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் கழித்து நடந்த சந்திப்பு நிகழ்ச்சியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு படித்த மாணவிகள் ஆசிரியையிடம் பிரம்படி வாங்கிக் கொண்ட நிகழ்ச்சி சம்பவம் நடந்துள்ளது. இதில் கலந்து கொண்ட பழைய மாணவிகள் ஆசிரியர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்ததோடு தங்களின் பழைய பள்ளி நினைவுகளை ஆனந்த கண்ணீருடன் நினைவு கூர்ந்தனர்.
இருபது வருஷத்துக்கு அப்புறமா திரும்ப இந்த ஸ்கூல் மண்ணை மிதிக்கிறப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எல்லாம் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பிரம்மாண்டமாக எங்களை வரவேற்பு கொடுத்து அற்புதமாக சாப்பாடு கொடுத்து நல்லா எங்களை கௌரவிச்சாங்க. ரொம்ப சந்தோஷம்.
ஒருமுறையாவது பார்த்துவிட வேண்டும் என பலரும் விரும்பும் நார்த்தன் லைட்ஸ் அண்ட் அரோரா எனப்படும் வானியல் நிகழ்வு ரஷ்யாவில் அரங்கேறியது. கடல் மேல் தோன்றிய இந்த அற்புத காட்சிகள் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரில் உள்ள லக்டா மையத்தில் இருந்து படம் பிடிக்கப்பட்டுள்ளன. சூரிய காற்றில் ஏற்படும் ஒளிச்சிதறல் மற்றும் புவியின் காந்தப்புலம் ஆகியவை இணைவதன் மூலம் நார்த்தன் லைட்ஸ் தோன்றுகின்றன. ஷாங்காய் வனவிலங்குகள் பூங்காவில் மூன்று பாண்டாக்கள் பிறந்தநாள் கொண்டாடி மகிழ்ந்த காட்சிகள் வெளியாகியுள்ளன. பாண்டாக்களுக்கென்று பழங்கள் மற்றும் காய்கறிகள் கொண்டு பிரத்யேகமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கேக்குகளை அவை ருசித்து மகிழ்ந்தன. அதோடு பாண்டாக்களுக்கென பூங்கா ஊழியர்கள் சார்பில் சிறப்பு பரிசுகளும் ஆங்காங்கே அலங்கரிக்கப்பட்டிருந்தன. அவற்றை பாண்டாக்கள் குதூகலமாக எடுத்து மகிழ்ந்த காட்சிகளை பார்வையாளர்கள் படம் பிடித்து ரசித்தனர்.
இந்திய ஒருநாள் கிரிக்கெட் அணியின் கேப்டன் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ள ரோஹித் சர்மாவை ரசிகர்கள் நினைவு கூர்ந்து வருகின்றனர். ரோஹித் கேப்டன்ஷிப்பில் சமீபத்தில் இந்திய அணி சாம்பியன்ஸ் டிராபியை வென்றது. அந்த தொடரின் தொடக்கத்தில் மீண்டும் கோப்பையை வெல்வோம் என ரோஹித் கூறினார். அவர் சொன்னபடியே கோப்பையை வென்ற நிலையில் இது தொடர்பான வீடியோவை தற்போது பகிர்ந்து ரசிகர்கள் ரோஹித்தை புகழ்ந்து வருகின்றனர்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.